ஸ்டாலின் முதலமைச்சராகி 3 வருஷம் ஆயிடுச்சு.
3.5 வருஷம் ஆயிடுச்சு.
3.5 வருஷம் ஆயிடுச்சு. அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
முதலமைச்சராகி 3.5 வருஷம். செயல்பாடுகளை பற்றி சொன்னோன்னா நிர்வாகத்தை பற்றி சொல்கிறதா அல்லது பொருளாதாரம் முன்னேறி இருக்கா, தமிழ்நாடு வளர்ச்சி காண்டிருக்கா, இதெல்லாம் பேசினா அரசியல் ஆகிடும். நல்லா இருக்குன்னு சொல்கிறதா நல்லா இல்லைன்னு சொல்கிறதான்னா நமக்கு வந்து அதில் பெரிய அளவில் வித்தியாசம்லாம் ஒன்றும் தெரியல. எந்த வகையான அதிரடியான ஒரு நிகழ்வுகளும் நடக்கலை. குறிப்பிட்ட மாதிரி சில இதெல்லாம் சொல்லணும், பண்ணணுங்க, அப்போ தான் நடக்கும். உதாரணத்துக்கு இப்போது போன 5 வருஷத்தில் மோடி என்ன பண்ணார்? அவரோட முயற்சினால் ராமர் கோயில் கட்டப்பட்டது, காஷ்மீர் சமாச்சாரம், அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது பாருங்கள். இதெல்லாம் அரசாங்கம் முடிவு பண்ணாமல் கோர்ட்டே முடிவு பண்ணிடாது. அரசாங்க வக்கீலும் அங்கே தான் இருப்பாங்க. அதனால் கோர்ட்டு தான் தீர்ப்பு கொடுத்ததுனால அதுக்கு பின்னாடி அரசாங்கம் இருக்குதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆக அந்த மாதிரிலாம் ஒரு புரட்சிகரமான ஒரு முடிவுமே இங்கே எடுக்கப்படலை. உதாரணத்துக்கு இது ஜனவரி மாதம், ஜனவரியில் ஒரு பிரச்சனை வரும். ஜனவரி 1 வந்து இங்கிலீஷ் நியூ இயரு, ஜனவரி 14 வந்து பொங்கல். இந்த 14 பொங்கலை வந்து தமிழ் வருஷ பிறப்புன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க இல்லையா? தமிழ் வருஷங்கிறது சித்திரை 1 இருந்தது, அது தமிழ் வருஷ பிறப்பு எப்படின்னு சொல்லிட்டு தெரியுறாங்க. இதெல்லாம் வந்து தீர்க்கமானலாம் முடிவுலாம் எதுவுமே எடுக்கலை. இந்த மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு அதிமுக்கியமான பெரிய பெரிய முடிவுகள்லாம் எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட்டு டைம் பாஸ் ஆகிட்டே போகுது. 5 வருஷம் பாஸ் பண்ணால் போதுன்ட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. இப்படி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வாட்டி தான் வந்து இப்போ பொங்கலுக்கு வந்து 1000 ரூபா கொடுக்க முடியல, பணம் கொடுக்க முடியல. ஒரு 100 ரூபா, 90 ரூபா, 80 ரூபா அந்த அளவுக்கு வேல்யூ இருக்கிற மாதிரியான ஒரு 4 ஐட்டம் கொடுக்க போகிறாங்க பொங்கல் தொகுப்பாக. இனிமேல் மக்கள் அதனால் வருத்தப்படுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பணம் இல்லைன்னா வருத்தப்படுவாங்க, இது இருக்கட்டும். ஆனால் அவரோட செயல்பாடு பார்த்திங்கன்னா தைரியத்தை பாராட்ட வேண்டியதாக இருக்குது.
நியாயம் தர்மம் இதுக்கு பயப்படுறதில்ல, சமூகத்துக்கும் மக்களுக்கும் பயப்படுறதில்ல, மீடியாவுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் பயப்படுறதில்ல. கருத்து போகிறவன் தான் பயப்படுறான். அடுத்த ஒரு வாரத்தில் குண்டா சுதந்திரம், ஊர் ஊராக சுற்றி காட்டுவாங்க நமக்கு. போலீஸ் வண்டியிலே வச்சு ஊர் ஊராக சுற்றி காட்டிகிட்டு இருப்பாங்க, இந்த ஜெயிலு அந்த ஜெயிலு, இந்த கோர்ட்டு அந்த கோர்ட்டுன்னு. ஸோ அதனால் கருத்து சொல்கிற மீடியாலாம் அலறுது, சோசியல் மீடியாலாம் அலறாங்க. எதிர்கட்சிக்கு பயப்படுறதில்ல, எடப்பாடிக்கு பயப்படுறதில்ல, அண்ணாமலைக்கு பயப்படுறதில்ல, ஆளுநருக்கு பயப்படுறதில்ல. இன்றைக்கி கூட 6ஆம் தேதி கூட்டத்தொடரில் இன்றைக்குமே கவர்னர் ஓட விட்டாங்க. தேசிய கீதம் போட மறுத்து தமிழ் தாழ்வாழ்த்தான் போடுவான்னு போட்டு அவரை வெளிநடப்பு பண்ணிட்டார். அவருக்கு பின்னாடியே எதிர்கட்சி போயிடுச்சு, அவருக்கு பின்னாடி அவங்களுக்கு பின்னாடியே பிஜேபி 4 பேரும் போயிட்டாங்க. ஆக யாருக்குமே பயப்படுறதில்ல, ஆளுநருக்கு பயப்பில்லை. ஆனால் பட் அமித்ஷாவுக்கு மோடிக்கே பயப்படுறது இல்லைன்னா வச்சுங்களேன், அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல. உயர் நீதிமன்றம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸுக்காக கமிஷனர் எல்லாம் போலீஸ் எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க அவங்களோட நடவடிக்கையை பற்றி. அப்போவும் கமிஷனரை மாற்றலை. உயர் நீதிமன்றத்துக்கு பயம் இல்லை. உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு எப்படி நீங்கள் மந்திரி பதவி கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு உடனடியாக ஒரு மந்திரி ஆகணும்னு? பெயிலில் வந்தவருக்கு 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்து பெயிலில் வந்தவருக்கு போய் உடனே மந்திரி பதவி கொடுக்க வேண்டியது என்ன அவசரம்? அதில் ஒரு தார்மீக பொறுப்பு இல்லையா அப்படின்னு கேட்குது. அது கேட்டு ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு. அதுக்கும் பயப்படுறதில்ல, அதுக்கும் ஒன்றும் செட்டப் பண்ணல. அவர் இன்னும் மந்திரியாக தான் இருக்கிறாரு. 80% ஓட்டு இந்துக்களோட ஓட்டு, 20% சிறுபான்மையினர் கிறிஸ்துவ முஸ்லீமு. ஆனால் தொடர்ந்து மாதத்துக்கு ஒரு கோயிலாச்சும் இடிக்கிறாங்க, ஒத்த கோயிலாச்சும் இடிக்கிறாங்க. கோயில் பாட்டு இடிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. இந்துக்களுக்கும் பயம், இந்துக்களை பார்த்தியும் பயம் இல்லை. அந்த கோயில் இடிக்கிறத பார்த்தா எங்கள் மனசெல்லாம் படபடான்னு அடிக்குது, ஐயோன்னு. எத்தனையோ பேர் அதில் மாதிரி சாபம் கூட கொடுப்பாங்க. எந்த சாபத்துக்கும் அவர் பயப்படுறதே இல்லை. சாப விமோசனம் பண்ணுறதுக்குன்னு யாரையோ வீட்டில் வச்சுருக்கிறாரு, அவங்க போய் சாப விமோசனம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதனால் அதுக்கும் பயப்படுறதில்ல. பிரம்மாஸ்தி தோஷம் வந்தால் அதுக்கும் பயப்படுறதில்ல. அதை சரி பண்ணுவோம் ஆள் வச்சுக்கிறாரு. இந்துக்களுக்கு வந்து கோயிலெலாம் இடித்தாங்கன்னா ஓட்டு போடுவாங்களா போட மாட்டா போயிடல. அதுக்கு பார்க்குறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு 10 பேர் அந்த கோயில் இடிக்கிறத பார்க்குற ஒரு 10 பேர் ஓட்டு போட மாட்டான். அவங்க சோசியல் மீடியாவில் போடுறாங்க, அதை பார்க்குறவங்கள ஒரு 10 பேராச்சும் ஓட்டு போடுறதை நிறுத்துவாங்க. ஆனால் எதுக்குமே பயப்படலையே. நீ என்ன வேணாலும் நான் கோயில் இடித்தாலும் அப்புறம் 500 கொடுக்க போகிற, 1000 கொடுக்க போகிற, நீ ஓட்டு போட போகிற, இதுக்கெல்லாம் பயப்படுவாங்களா? நான் பயப்படுறதே கிடையாது. அதுக்கும் பயப்படுறதில்ல, யாருக்குமே பயப்படுறதில்ல. தைரியமாக இருக்கிறார். கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு பயப்படுவாரா, அவங்க கேள்வி கேட்பாங்களான்னு பயப்படுறதில்ல. மாறாக அவங்களே பயங்காட்டுறார். இவர் சொல்கிறவர் தான் ஒரு கட்சிக்கு தலைவராக வராங்க. ஒரு தேசிய கட்சிக்கு மாநில தலைவர் இவர் சொல்கிற ஆள் வராங்க. இன்னொரு கட்சியில் நாங்கள் ஆட்சியில் அதிகாரம் கேட்போன்னாக்கா அந்த கட்சியோட ரெண்டாவது பதவியில் இருக்கிறவங்களே தூக்கிடுறாங்க, கட்சி விட்டு எடுக்க வச்சிடுறாரு. ஸோ யாருமே யாருக்குமே பயப்படுறதில்ல. எல்லாரும் வந்து இவருக்கு தான் பயப்படுறாங்க. ஒருத்தரும் துணிச்சலாக செயல்பட முடியல. ஒரு டிவிக்காரன் கூட துணிச்சலாக செயல்பட முடியல. அத்தனை டிவி வந்து இவருக்கு பயப்படுது, அத்தனை சோசியல் மீடியா பயப்படுது. யாராவது ஒருத்தர் தனித்து குரல் கொடுக்குறாங்களா அப்படின்னா கொடுக்க முடியல, பயந்தான். ஒரு 2-3 பேர் கத்துறாங்க. அண்ணாமலை ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிறாரு, இந்த பக்கம் சீமானு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்பப்போ யாரோ ஒருத்தர் 2 பேர் புதுசாக ஒருத்தர் வந்துக்கிறார். அவர் ஒரே ஒரு மீட்டிங்கோடு போயிட்டார். திருப்பி எப்போ அவர் வந்து கத்துவாருன்னு தெரியல. ஆக ஒருத்தருக்கும் பயப்படுறதில்ல. அவர் நினச்சிட்டு இருக்கார், நான் மலைடான்னு, நான் தான்டா ஒரிஜினல் மலைன்னு. மலையை பார்த்து நாய் குலைக்குதா குலைச்சிட்டு போட்டோன்னு விட்டுட்டாரு. அவன் அவன் குலைச்சிட்டு அவன் அவன் அடங்கி போகிறான ஒழிய இவர் எதுக்கும் மாறலை. ஒரு விஷயத்தை கூட இவர் மாற்றிக்கல. மற்றவங்களுக்கு கொடுத்த குரலுக்கு இதுக்கு செவி சாய்க்கவே இல்லைங்க அவர். அதாவது பேர் வந்து ஸ்டாலின். அந்த ஸ்டாலின் எப்படி இருப்பாருன்றதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. இப்போ தெரியுது அவர் எப்படி இருப்பாருன்னு. ஒரு 3 கலைஞருக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு தைரியம், 10 ஜெயலலிதாவுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு தைரியம். அவங்கக்கிட்டெல்லாம் கூட இந்த அளவுக்கு துணிச்சலை பார்க்கல. சைடு எஃபெக்ட், கான்ட்ரா எஃபெக்ட் இதெல்லாம் யோசிப்பாங்க அந்த அம்மா. இவர் எதை பற்றியும் கவலைப்படலைங்க. நடந்துக்கிட்டே இருக்கு அவரோட வேலை, அது பாட்டு நடக்குது. அன்றாட 3 வேளை சாப்பிட்டோமா, நல்லா 6 மணி நேரம் தூங்கணுமா அப்படின்னு சில பேர் இருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி இவரோட வேலையை அவர் பாட்டு சார். ஒரு நாள் கூட மீடியா முன்னாடி வந்து உக்காந்து நின்று அவங்கள நீ கேள்வி கேளுப்பா நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது.
ஓ, முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு அவனுக்கு தைரியம் இல்லை, அது வேறு விஷயம். ஒரு டிவிக்காரன் கூட கேள்வி கேட்க போகிறது இல்லை. ஒரு டிவிக்காரனாச்சு பேட்டி எடுக்கிறதுக்கு ஜெயலலிதாலாம் பேட்டி கொடுத்துருக்குறாங்க ஆட்சியில் இருக்கும்போதே, பதவியில் இருக்கும்போதே கேள்வி கேட்பாங்க. அப்படி கேட்டவங்களெல்லாம் ஏற்று அவங்க போட்டியெல்லாம் பேட்டியெல்லாம் வந்து தடை பண்ணிட்டு போனதெல்லாம் உண்டு. அந்த அம்மா முன்னாடி கால் மேலே கால் போட்டு பேட்டி எடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. எவனாவது ஒருத்தன் இவரை கூப்பிட்டு உட்கார வச்சு இவர் மேலே கால் மேலே கால் போட்டு ஒருத்தனை கேள்வி கேட்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு மீடியா யாராவது இருக்காங்களான்னு பாருங்கள். சரி, தமிழ் மீடியா தான் இல்லை, இங்கிலீஷ் மீடியாலேருந்து யாராவது வராங்களான்னாக்கா டிரான்ஸ்லேட்டர் டிவியில் காட்ட முடியாது, அது வேறு வெக்கக்கேடு, புரியாது. அப்போ என்ன பண்ணுறது? அவர் காட்டில் மழை தாங்க, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. 2026 மே மாதம் வரைக்கும் அவர் தான் சிஎம், யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆட்சியை கலைக்கிற பழக்கம் இல்லை இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. இப்போ வாஜ்பாய் காலத்திலே கிடையாது, அவரே கலைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு ஜெயலலிதா கேட்டப்போ. கலைஞர் ஆட்சியை கலைக்க சொன்னாங்க, கலைக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் அந்த அம்மாவை அவரே கலைச்சிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பொம்மை ஒரு கேஸ் வந்து பொம்மை கேஸுன்னு சொல்லுவாங்க. அவர் சிஎம் பதவி போனது திருப்பி வந்து ரீஇன்ஸ்டால் பண்ணாங்க அந்த ஆட்சியை. அதுக்கப்புறம் இந்தியாவில் எதுவுமே கலைக்கப்படலை. ஒருத்தர் ஆட்சியுமே கலைக்கிறது இல்லை, பிஜேபியோட கொள்கையிலையும் இல்லை அது ஆட்சியை கலைக்கிறது. ஆனால் அவங்க வேறு கொள்கை வச்சுக்கிறாங்க. என்ன கொள்கைன்னா, ஒரு கட்சியை உடைக்கிறது, உடைச்சி ஆட்சியை கவுக்கிறது. அது எங்கெங்கேயோ செட் ஆயிடுச்சு. மகாராஷ்டிராலலாம் அந்த மாதிரி ஒரு கட்சியை துக்குடா துக்குடா ஆக்கி காணாமல் போக வச்சுறாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. அவனானப்பட்ட மோடியால் கூட இவர் கட்சியிலேருந்து எத்தனை இடி, எத்தனை income tax raid, ED raid, income tax raid, NIA raid, ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. இவரை ஆட்சியை வந்து கலைக்கவும் முடியாது, ஆட்சியை உடைக்கவும் முடியாது, கட்சியை உடைக்கவும் முடியல. பெரிய பெரிய சீனியர் மினிஸ்டர்லாம் தூக்கி போட்டு பந்தாடி பார்த்தாங்க. நீ ஒரு 40 எம்எல்ஏ இழுத்துக்கின்னு இந்த பக்கம் வான்னு நடக்கலை. ஒரு ஆளாலையும் முடியல. கட்சியே உடைக்க முடியல, ஆட்சியே கலைக்கிறது இல்லை. ஒன்றுத்துக்காச்சும் ஒரு ஏதாவது பண்ண முடியுதான்னா எந்த வகையிலும் எதுவுமே பண்ண முடியல. அவர் காட்டில் மழைங்கிற அளவுக்கு அவர் பாட்டுருக்கார். 2026 வரைக்கும் அவர் தான் சிஎம்.
ஆனால் நம்மகிட்ட மோடியே அவர் கட்சியை உடைக்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, கூட்டணி சேர்க்கறதுக்காக 2026 இத்து போன கட்சியெல்லாம் இருக்குது, காணாமல் போனதெல்லாம் 40% ஓட்டு வாங்கின கட்சியெல்லாம் இப்போ வந்து 10-18% ஓட்டுக்கு குறைஞ்சி போன கட்சிங்களாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற கட்சியெல்லாம் மிரட்டி மிரட்டி எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு புதுசாக ஒரு கூட்டணி அமைச்சாதான் உண்டு. அந்த மாதிரி அமைக்கும்போது ஏதாவது நடந்தால் உண்டு, இல்லைன்னா அவர் ஆட்சியெல்லாம் ஒன்றும் கலைக்க முடியாது. 2026லேயே திரும்பவும் கண்டினியூ பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சரி, மனுஷனால் முடியல, நம்ம மாவீரர்களால் முடியல, அப்போது கடவுளாக பார்த்து ஏதாவது செஞ்சால் தான் உண்டு. இந்த சிம்ம ராசிக்கு, அவர் சிம்ம ராசிக்கு மார்ச் மாதம் கடைசி நாள்லேருந்து ஒரு 45 நாளைக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது எல்லா சிம்ம ராசிக்கும். அந்த வகையில் இவருக்கு அதிகமாக பாதிப்பு இருக்கலாம். அன்றைக்கி ஏதாவது ஆண்டவனாக பார்த்து ஏதாவது செஞ்சால் தான் உண்டு, மற்றபடி யாரும் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. மார்ச் கடைசி 3 நாட்கள், மார்ச் கடைசி 2-3 நாட்கள், மார்ச் கடைசியில் அமாவாசையோடு கூடிய சிம்மராசிக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள், 5-6 கிரகங்கள் அஷ்டமத்தில் வரப்போகிற நாள், அந்த நாள் சிம்மராசிக்கெலாம் ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த நேரத்தில் பெரிய பெரிய அசம்பாவிதம்லாம் பல பேருக்கு நடக்கும். அந்த மாதிரி இயற்கை ஏதாவது பண்ணாதான் உண்டு ஒழிய வேறு யாராலையும் இயற்கையாக ஏதாவது பாதிச்சுதான் உண்டு ஒழிய எந்த கட்சிக்காரங்களாம் எந்த கட்சி தலைவராலையும் அல்லது மத்திய அரசாலையும் அல்லது ஏதாவது ஒரு கோர்ட்டாலையும் இவரை எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது மட்டும் உறுதியாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.